வணக்கம். DAN Tamil Oli யின் காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். சுனாமி பேரனர்த்தத்தின் 21வது நினைவு நாள் இன்றாகும். சுனாமி பேரழிவு ஏற்பட்டு இன்றுடன் 21 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. கடந்த 2004 டிசம்பர் 26ஆம் தேதி அன்று இந்தோனேஷியாவின் வடக்கு சுமாத்ரா கடற்கரையில் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது Ilankai உட்பட பல நாடுகளை பேரழிவிற்கு உட்படுத்திய மோசமான சுனாமியை ஏற்படுத்தியது. இதன்போது Ilankai யில் 35,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் 5,000 பேர் காணாமல் போயிருந்தனர். மேலும் ஏராளமான சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. சுனாமி பேரழிவில் இறந்தவர்களை நினைவுகூர்கின்ற வகையில் 2005ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 26ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு தினமாக நினைவு விழாக்கள் நடாத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு தேசிய பாதுகாப்பு தின நினைவு விழா இன்று இடம்பெறுகிறது. இந்த ஆண்டு தேசிய பாதுகாப்பு தினம் சுனாமி பேரழிவு மற்றும் பிற பேரிடர்களில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் எனவும் மாவட்ட மட்டத்தில் பல சர்வமத நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் இன்று காலை 9:25 மணி முதல் 9:27 மணி வரை 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. கொழும்பு முல்லேரியா பிரதேச சபையின் முன்னாள் உபதலைவர் ஒருவரை சுட்டுக்கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கொட்டிகாவத்தை முல்லேரியா பிரதேச சபையின் முன்னாள் உபத்தலைவர் ஒருவரை சுட்டுக்கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 2022 ஆகஸ்ட் 2ஆம் தேதி முல்லேரியா வைத்தியசாலைக்கு அருகில் வைத்து இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருந்தது. விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த குற்றத்தை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மாலம்பே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தலாகேன பகுதியில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேகமிடமிருந்து 5 கிராம் 430 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் போலி வெளிநாட்டு கடவுச்சீட்டு என்பன மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்டவர் தலாகேன பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் ஆவார். மேலதிக விசாரணைகளின் போது கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள 2 வழக்குகள் தொடர்பில் இவருக்கு எதிராக திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பராயசிங்கத்தின் நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பராயசிங்கத்தின் 30ஆம் ஆண்டு நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. நேற்று மாலை யாழ் கொக்குவிலில் அமைந்துள்ள Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் குறித்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அன்னாரின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து சுடரேற்றி மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் Tamil தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
கயவர்கள் இந்த தேசத்தை பிரித்து விடலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு படுகொலையை அரங்கேற்றி இருந்தாலும் கூட அந்த படுகொலையை அரங்கேற்றியவர்கள் இந்த Tamil மக்களால் தேச துரோகிகளாகவே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். வரலாற்றில் இருந்தவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஐயாவினுடைய லட்சியம் தமிழர் தேசம் ஒன்றுபட்டு Tamil தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வெட்டப்பட வேண்டும் என்பது. அந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்காக நேர்மையாக செயல்படுகின்றோம். அவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய அஞ்சலி என்பது இந்த தேசத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுப்பதுதான் அதற்கு அவருக்கான அஞ்சலியாக இருக்க முடியும்.
13வது திருத்த சட்டமோ கூட்டாட்சி தீர்வுகளோ தமிழர்களுக்கு வேண்டாம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வவுனியாவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவனீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். நத்தார் கிறிஸ்துமஸ் தினமான நேற்று வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டனர். வவுனியா பிரதான தபாலத்துக்கு அருகாமையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள உறவுகள் நேற்று காணாமல் ஆக்கப்பட்டோர் இந்த நத்தார் தினத்தில் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கூறுவதாக தெரிவித்து கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது எங்களுக்கு 13ஆம் திருத்த சட்டம் வேண்டாம், கூட்டாட்சி தீர்வுகள் வேண்டாம், எங்களுக்கு ஒற்றை அல்லது மேலோட்ட அரசியல் தீர்வுகள் வேண்டாம் போன்ற கோஷங்களை முன்வைத்து கவனீர்ப்பை முன்னெடுத்தனர்.
இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு பணிவான ஆனால் தெளிவான வேண்டுகோளை வைக்கிறோம். எமது மண்ணிலுள்ள எமது உண்மையான வரலாற்றை கற்றுக்கொள்வோம். எமது இளம் தலைமுறைக்கு அதை கற்பிப்போம். சிங்கள இன அடையாளம் உருவாக்கப்படுவதற்கு முன்பே இந்த தீவில் தமிழர்கள் வாழ்ந்தனர். இன்று Tamil தாயகத்தில் காணப்படும் எந்த புத்த சின்னங்களும் சிங்கள புத்த மதத்திலிருந்து தோன்றியவை அல்ல. அவை அனைத்தும் பண்டைய Tamil புத்த மரபின் மீதுள்ள சாட்சிகள். வரலாற்றிலும் சட்ட ரீதியாகவும் இந்த நிலம் தமிழருக்கு சொந்தமானது. எங்களுக்கு 13வது திருத்த சட்டம் வேண்டாம். எங்களுக்கு கூட்டாட்சி தீர்வுகள் வேண்டாம். எங்களுக்கு ஒற்றை அல்லது மேலோட்ட அரசியல் தீர்வுகள் வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது Tamil இறையாண்மை மீட்பு. எமது வரலாற்றை எமது பிள்ளைகளுக்கு கற்பிப்போம். சட்டபூர்வமான மற்றும் நியாயமான வழிகளில் நீதி தேடுவோம். எமது நிலத்தை அதன் உண்மையான உரிமையாளர்களான தமிழர்களிடம் மீண்டும் கொண்டு வருவோம்.
புதிய அரசமைப்பை உருவாக்க அரசுக்கு வரலாற்று வாய்ப்பு காணப்படுவதாக சர்வதேச சிறுபான்மையின குழு தெரிவித்துள்ளது. Ilankai யின் சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய புதிய அரசமைப்பை உருவாக்குவதற்கு அவசியமான 3/2 பெரும்பான்மை பலத்துடன் கூடிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வாய்ப்பு தேசிய மக்கள் சக்தி வசம் இருப்பதாகவும் அதனை உருவாக்கும் வரை 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் சர்வதேச சிறுபான்மை குழு வலியுறுத்தியுள்ளது. Ilankai யில் சீர்குலைந்து வரும் சிறுபான்மையின அரசியல் போக்கு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியின் கீழ் செயல்படும் சர்வதேச சிறுபான்மையின குழு அமைப்பால் வெளியிடப்பட்டுள்ள 50 பக்க ஆய்வறிக்கையிலேயே இவ்வாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. சிறுபான்மை இனத்தவர்களில் பெரும் எண்ணிக்கையில் ஆனோர் மாற்றத்தை முன்னிறுத்தி சமத்துவத்தை கட்டியெழுப்பல் மற்றும் ஒடுக்குமுறைகளை இல்லாதொழித்தல் ஆகிய வாக்குறுதிகளை அளித்த கட்சியொன்றை வாக்களித்து தெரிவு செய்துள்ளனர். தேசிய மக்கள் சக்திக்கான சிறுபான்மை இனத்தவரின் ஆதரவு என்பது அவர்கள் இதுவரை முன்னுரிமை அளித்து வந்த விடயங்களில் ஏற்படும் மாற்றத்துக்கு சமமானதா? இதுவரை சிறுபான்மையின அரசியலை வடிவமைத்த அவர்களது நீண்டகால கோரிக்கைகளான மனிதுரிமைகள், நீதி மற்றும் அரசியல் சுயாட்சி என்பவற்றிலிருந்து விலகி செல்வதற்கு சமமானதா என்பது பற்றி தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் Ilankai சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் அறிந்த சிறுபான்மையின அரசியல் பிரதிநிதித்துவம் இப்போது வெகுவாக மாற்றமடைந்துள்ளது. பழைய தேசிய அரசியல் கட்சிகள் தம்மை தாமே நிலை மாற்றத்துக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்த செயல்முறையின் போது மிக பொருத்தமான சிறுபான்மையின அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். தற்போது தேசிய மக்கள் சக்தியிடம் 3/2 பெரும்பான்மை பலம் இருக்கின்றன. அதனை பயன்படுத்தி Ilankai யின் சகல இனங்களையும் பிரதித்துவப்படுத்தக்கூடிய புதிய அரசமைப்பை உருவாக்குவதற்கான வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வாய்ப்பு அதன் வசம் உள்ளது. அதேபோன்று நீண்டகால வரலாற்றை கொண்ட உரிமைகள் மற்றும் நீதிக்கான கோரிக்கைகளுக்கும் 3 தசாப்த கால மோதலுக்கும் வித்திட்ட அடிப்படை காரணங்களுக்கும் தீர்வு காண்பதே சகல கட்சிகளினதும் முன்னுரிமைக்குரிய இலக்காக இருக்க வேண்டும். இதன்படி புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் வரை 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
புத்தாண்டை வரவேற்கும் முகமாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரம் மின்னொளியினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை வரவேற்கும் முகமாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரம் மின் ஒளியினால் அலங்கரிக்கப்பட்டு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 6:30 மணியளவில் நகரசபை தவிசாளர், உப தவிசாளர், உறுப்பினர்கள் மற்றும் வர்த்தகர்கள் இணைந்து மின்னொளி அலங்காரத்தினை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்தனர். நகரசபை தவிசாளர் வான ஸ்ரீ பிரகாஷ், உப தவிசாளர் ஞான கிஷோர் ஆகியோரின் எண்ணக்கருவுக்கு அமைய நகரப்பகுதி மின்னொளியினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதல் தடவையாக மின்னொளியினால் அலங்கரிக்கப்பட்டுள்ள சாவகச்சேரி நகரத்தினை பொதுமக்கள் பலரும் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். நுவரெலியாவிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. டித்வா சூறாவளியால் நுவரெலியாவில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் பின்னர் தற்போது சீரான காலநிலை நிலவி வருகின்றதாகவும் ஓரளவு நுவரெலியாவிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக நுவரெலியாவில் ஏற்பட்ட பாரிய வெள்ள அனர்த்தத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று குறைவாக காணப்பட்டது. நுவரெலியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தின் பின்னர் நுவரெலியாவில் முக்கிய சுற்றுலா பகுதியைச் சுற்றி பல புதுப்பித்தல்கள் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் பல்வேறு பன்முக பண்புகளை கொண்ட கிரகரி வாவியில் நாட்டில் நிலவிய மோசமான காலநிலையால் படகு சவாரி முற்றாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்தனர். படகுகள் அனைத்தும் கரையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதனால் படகு சவாரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்ய முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். தற்போது சீரான காலநிலை நிலவி வருவதால் பழுதடைந்த படகுகள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டுள்ளதை அடுத்து 20 நாட்களுக்கு பின்னர் மெதுவாக படகு சவாரி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் படகு குழாமில் படகு சவாரி செய்து மகிழ்வடைகின்றனர். நத்தார் பண்டிகை விடுமுறை மற்றும் புத்தாண்டு விடுமுறை என்பதால் நுவரெலியாவிற்கு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் பேருந்து தரிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனை அருகில் ஏனையின் வீதியில் பேருந்து தரிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இதே நாளில் கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனை அருகில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த தாய் மற்றும் 2 வயது குழந்தையின் நினைவாக குறித்த பேருந்து தரிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த விபத்தின் போது உயிர் தப்பிய சிறுமியினால் பேருந்து தரிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது.
மட்டக்களப்பில் மாமனிதர் ஜோசப் பராயசிங்கத்தின் 20வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் கடந்த 2005ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனையில் ஈடுபட்டிருந்த போது படுகொலை செய்யப்பட்ட Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பராயசிங்கத்தின் 20வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று மாலை மட்டக்களப்பில் நடைபெற்றது. Ilankai தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட வாலிபர் முன்னணியின் ஏற்பாட்டில் மாநகர சபை மண்டபத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. வாலிபர் முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் கானா சோபனன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மத தலைவர்கள், Ilankai தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞாவன சிர்நேசன், ஈனா சிர்நாத் உட்பட கட்சியின் உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர். படுகொலை செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பான விசாரணைகளை மீள வலியுறுத்தியும் நீதி கோரும் முகமாகவும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலிருந்து நிகழ்வு பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. மாமனிதர் ஜோசப் பராயசிங்கத்தின் உருவப்படத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஞாவன சிறுநேசன் மற்றும் வாலிப முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் சோபனன் ஆகியோரால் மலர்மாலை அணிவிக்கப்பட்டது. அருட்தந்தை கான ஜெகதாஸ் அடிகளார் உட்பட கலந்து கொண்டவர்களினால் ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் ஆனா சர்வேஸ்வரன் Ilangai வரலாற்று பின்னணியில் சமஷ்டி தீர்வினை பெறல் என்ற தலைப்பில் சமஷ்டி தீர்வு தொடர்பில் ஜோசப் பராயசிங்கத்தின் முனைப்புகள் தொடர்பிலும் நினைவு பேருரை நிகழ்த்தினார். நினைவுரையாற்றிய பேராசிரியர் சர்வேஸ்வரன் தமிழரசு கட்சியினரால் கௌரவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் தேசியத்திற்காகவும் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் உழைக்கின்ற ஒருவராக மாத்திரமல்ல, அதற்காக தன்னுடைய உயிரையே ஈகம் செய்கிற அளவுக்கு அவரை அவருடைய சத்தியமும் உண்மையும் நீதியும் உயர்த்தி நின்றது என்று சொன்னால் மிகையாகாது.
கொள்கையினை நெஞ்சிலே சுமந்து பயணிப்பவர்கள் கொடும் பகையினை கண்டு அஞ்சுவதில்லை. அவர்கள் கொள்கையில் திடமானவர்கள், என்றுமே தடமாற மாட்டார்கள். மாமனிதர் அவர்கள் ஒருபோதும் கொள்கையில் தடமாறவில்லை. 2004ஆம் ஆண்டு இந்த கிழக்கு மண்ணை பிரதேச வாரம் சீரழித்துக் கொண்டிருந்த போது அதற்கு எதிராக துணிவோடு இருந்தார்.
இந்த அரசியலமைப்பு ஆக்கபூர்வ குழுவிலே இருக்கின்ற போது நான் முதலாவதாக எடுத்த நிலைப்பாடு, நான் Ilangai ஒற்றையாட்சி நாடாக இருக்க வேண்டும் என்பதை நான் உடன்பட மாட்டேன். அப்பொழுது நான் குறிப்பிட்டிருந்தேன், நீங்கள் எனக்கு தெரியும் சமஷ்டி என்று சொன்னால் உங்களுக்கு அது சகிக்க முடியாது. ஆனபடியால் Ilankai ஜனநாயக சோசலிச குடியரசு என்று மாத்திரம் போட்டு விடுவோம். ஒற்றையாட்சி என்று சொல்ல வேண்டாம், சமஷ்டி என்று சொல்ல வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. வெறுமனே Ilankai ஜனநாயக சோசலிச குடியரசு என்று போடுவதாக இருந்தால் நான் அதற்கு உடன்படுவேன் என்று முதலாவது நிலைப்பாடு எடுத்தேன். மாகாண சபை முறைமை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவர்களும் இருந்தார்கள். ஆனால் அதை ஒரு வெற்று கோதாவைத்தான் கொண்டு வர இருந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது உள்ளதை கூட இல்லாமல் தான் ஆக்க பார்த்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நீங்கள் இப்படி கொண்டு வருவது என்றால் முதலில் India வுக்கு சொல்லுங்கள், நாங்கள் 13வது திருத்தத்தை இல்லாமல் செய்கிறோம், மாகாண சபை முறைமையை இல்லாமல் செய்கிறோம், Ilangai இந்திய ஒப்பந்தத்தை இல்லாமல் செய்கிறோம் சொல்லிவிட்டு இந்த திருத்தத்துக்கு இனி வாருங்கன்னு சொன்னேன். அதையும் செய்ய அவர்கள் விருப்பமில்லை. ஆனால் அவர்கள் வெறுமனே மாகாண சபை என்ற பெயர் பலகையை வைத்துக்கொண்டு சாதாரண உள்ளூராட்சிய சபைகளுக்கு கூட வழங்கப்படாத அதிகாரங்களை வழங்க முற்பட்டார்கள். நான் குறிப்பிட்டேன், நான் ஒவ்வொன்றாக எதிர்த்து இறுதியில் சொன்னேன். இறுதி கூட்டத்தில் நான் சொன்னேன், இந்த அதிகார பரவலாக்கம் பற்றிய இந்த முழு அத்தியாயத்தை நான் எதிர்க்கிறேன், அதில் உள்ள ஒரு சொல்லை கூட நான் ஏற்க மாட்டேன் என்று நான் சொல்லி வெளியேறினேன்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.